விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினாற் கண்ணிற் பணிவில் கனிந்து. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். அன்பான Jothida Neram அன்பர்களே, நேயர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எதுவுமே நடக்காத ஒரு சமகாலமாக ஏற்கனவே என்ன நடந்துட்டு இருக்கோ அது மட்டுமே நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஒரு மனதளவில் ஒரு தயாராகி என்ன வேலை கிடைச்சாலும் செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நமக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்னு வைராக்கியத்தோட நல்ல ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசியாக இருக்கும். நான் எப்பவுமே சில விஷயங்களை நல்ல முறையில் ஆராய்ந்து தான் நான் சொல்லுவேன். சும்மா ராசியில் இது இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனைக்கு அறம்னா குதிரைக்கு குர்றம்னு சொல்லக்கூடியதல்ல. 25 வயது வரை உள்ள ஆண்கள் பெண்களுக்கு ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் வாழ்க்கை நடைமுறை. 25 வயசுக்கு மேலே 50 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணமானவர்களுக்கு ஒரு விதமான வாழ்க்கை முறை. வாழ்க்கையில் செட்டில் ஆகி குழந்தை குட்டிகள்லாம் பிறந்து அதுக்கப்புறம் அவங்க உண்மையிலுமே நல்ல முறையில் இருக்கக்கூடியது, நல்ல மனநிலையில் நமக்கு எல்லாமே போதும்னு நினைக்கக்கூடிய அந்த வயது 55 வயசுலேருந்து ஒரு 70 வயது வரை. அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை நம்ம நேரடியாக பிரிச்சுக்கணும். அன்பான தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்னக்காரர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 புதிய வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பானதாகத்தான் இருக்குது. நான் சொன்ன 3 கேட்டகரியில் உங்களுக்கு இரண்டாவது கேட்டகரியில் நீங்கள் வந்துடுறீங்க. அதாவது சம வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு. ஆனால் இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் 15 வயது வரை இருக்கக்கூடியவர்களை ஒரு பக்கம் அப்படியே தவிர்த்திடணும். அவங்க என்ன நடவடிக்கையோ அன்றாட நடவடிக்கையில் அவங்க இருக்கிறதுக்கு அவர்களுக்கெல்லாம் அந்த பலன் கிடையாது. இந்த திசை ஒரு திசை மாறி அடுத்த திசை வரவங்க. அதுக்கு எப்படி நான் உதாரணம் சொன்னால் டைம் ஆகிடும். இப்போ மூலம், பூராடம், உத்திராடம், கேது கண்டிப்பாக சுக்கிர திசையில் இருப்பாங்க.
கேது திசையில் பிறந்து சுக்கிர திசையில் இருப்பாங்க. அந்த திசை முடிகிறதுக்கு ஒரு 20-23 வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக ஆனால் என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப கற்பனையும் தவறான சில விஷயங்களும் அவங்க மனசுக்குள்ளே படும். அதாவது சிறு வயது தவிர்க்க முடியாத சில இனக்கவர்ச்சிகளால் அவங்க பாதிக்கப்படுவாங்க. இது மட்டும் வச்சுங்க. குறைஞ்சது ஒரு 15 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள். அதனால் அவங்களுக்கு இந்த செல்போன் கொடுக்கறது, நண்பர்களோட வெளியூர் அனுப்புறது, அங்கே அனுப்புறது, இங்கே அனுப்புறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். இல்லை கண்காணிக்கணும், மானிட்டரிங் தேவை. 20 வயது மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்புங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். எது படிப்பு கிடைக்குதோ அந்த படிப்பு தான் படிக்கணும். திணிக்கக்கூடாது, அவங்களும் திணியக்கூடாது. நம்ம இதை படித்தா இந்த மாதிரி போவோம் அப்படிங்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தோணுச்சுன்னா தாராளமாக அந்த எஃபெக்டில் அவங்களுக்கு அது ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் எல்லாமே லேட்டாக தான் நடக்கும். திருமணம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயத்தில் 21 வயசுக்கு மேலேயே பெண்களுக்கு திருமணம் பண்ணிடுறது நல்லது. காதல் கண்டிப்பாக தேவையில்லாத ராசி இந்த ராசி. காதல் கூடாது. ஏன்னா நல்ல விஷயத்தை கெடுத்து நம்ம அவங்களுக்கு வந்து கெட்டதை புல் பண்ணுற மாதிரி அர்த்தம், கெட்டதுக்குள்ளே தள்ளுற மாதிரி அர்த்தம் அந்த காதல்ங்கிறது. அவங்களே சம்மதம் கேட்டால் கூட நம்ம வந்து அதை சம்மதிக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றிடணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த வாழ்க்கை வந்து செட் ஆகாது. கொஞ்ச காலம் இவங்களுடைய ஆசைக்கு இருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ஒரு ஒரு திருமணமான அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு வாழ்க்கை தனிப்பட்ட முறையில் போக ஆரம்பிக்கும். இது அடிப்படை. இது 20 வயசுக்குள்ளே அவங்க காதலிச்சா அந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா அதிகபட்சம் பார்த்தா அடுத்தது சூரியனுடைய பவர் வந்துடும். அப்போ அப்பா அம்மாவனுடைய விஷயத்தில் கட்டங்கள் வந்துடும். அதனால் அதை மனசில் வச்சுக்கணும். 25 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக சிறு வயதிலேயே திருமணத்தை பண்ணிடணும். வாழ்க்கை என்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நம்ம இருக்கிறது. அந்த சந்தோஷங்கிறது இந்த மனித பிறவியில் தான் அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்திலையும் சந்தோஷப்படுறது, ஒருத்தரை பார்த்தா சிரிக்கிறது, ஒரு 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 விலங்குகள்கிட்ட வந்து ஒரு பெட்டு அனிமல்ஸுங்கிறதுல வந்து நம்ம அவங்கக்கிட்ட நம்ம பாசத்தை காமிக்கிறது, அப்பா அம்மா கிட்ட பாசம் பண்பாக இருக்கிறது, இதெல்லாம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கடவுளுடைய கருணை, அந்த வரம். அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த சிறு வயதில் திருமணம் பண்ணாதான் எல்லாமே மனசுக்குள்ள நிலையாக நிற்கும். அதே போல் வேலை, வருமானம், சம்பாத்தியம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே, அதாவது அடிப்படையில் பணம் காசு உள்ளவர்களாக பிறந்தால், பணக்காரனாக பிறந்தால் அவர்களுக்கும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு.
படித்து நம்ம நல்ல வேலைக்கு போய் நிறையா சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் ஒரு வேலை கிடைச்சா அந்த வேலையிலேருந்து மாறாமல் அதே வேலையிலேயே இருந்து காலத்தை ஓட்டுபவர்களும் உண்டு. இந்த ராசியில் இதெல்லாம் இந்த கேடுற அத்தனையும் இருக்கு. ஒருத்தர் சொல்கிறாங்கிறதுக்காக உடனே தப்புன்னு போய் அடுத்த வேலையை மாறுறதுக்கு உண்டான அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வராது. அதுலேயே நீங்கள் காலத்தை ஓட்டுனா ரைட் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சமாளிக்க பிறந்தவர்கள், சம்பாதிக்கிறத சமாளிக்க பிறந்தவர்கள். இது 70 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒரே குணமாக தான் வரும். இந்த வருஷத்தில் அது நிறைய இருக்குது. உங்களுக்கு முடியலன்னு சொல்லக்கூடியதெல்லாம் கொஞ்ச காலம்தான். அதே போல் 40 வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நேர்கொண்ட பார்வை, கணவன் மனைவி உறவு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்யோன்யம் கண்டிப்பாக நல்லதே இருக்கும். அடுத்தவர்கள் சொல் பேச்சு யாரையும் நீங்கள் அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதோ அவங்க கூட பழகிட்டு குடும்பத்துக்குள்ளே சேர்த்துறதோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆகாது, பிடிக்காது, செய்யக்கூடாது. வியாபாரம் உங்களுக்கு செட் ஆகாது. உத்தியோகம் சம்பாத்தியம், உத்தியோகம் சம்பளம் சிறப்பாக இருக்கும். அதே போல் மேல் அதிகாரியுடைய பேரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக மாறுதல் நீங்கள் விரும்பினாலும் தேவையில்லை, உங்களுக்கு கம்பெனியிலேயே கொடுத்தாலும் தேவையில்லை, இருக்கிற இடமே சிறப்பு அப்படின்னு நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ராசியில் இருக்கிறவருடைய வாழ்க்கை துணை வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சற்று பாதிப்புகள் வரும். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுடைய சொத்து அசையாத சொத்துக்களில் கண்டிப்பாக உங்களுக்கு கவனம் வேணும். அதை நீங்கள் கண்காணிக்கணும். நிறைய இருக்குது. அடுத்த பதிவில், அடுத்த மாத பதிவில் நம்ம சொல்லுவோம். ஜாக்கிரதையாக இருங்க. சில விஷயங்களில் பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. உத்தியோக விஷயங்களில் நல்லதே நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூட இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். 65 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க நிம்மதியாக ரெஸ்டில் இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.